உலகம் முழுவதும் எக்கச்சக்கமான கிராமங்கள் இருக்கின்றன. இந்த கிராமத்துல இருக்க மக்கள் வந்து என்னன்னா தங்களுடைய வாழ்க்கையை வந்து அன்றாட கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிறக்கிறாங்க, உழைக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜ்ல இறந்து போறாங்க. இப்படிதான் வந்து போய்கிட்டே இருக்கு. உலகம் முழுவதும் இப்படிதான் இருக்கு. இதுல வந்து ஒரு சில கிராமங்கள் வந்து புகழ் பெறுது. புகழ் பெறுதுன்னா அந்த கிராமத்துல இருக்க மக்கள் வந்து ஏதோ ஒரு சாதனை செய்திருப்பாங்க, ஒரு தொழிலை பண்ணியிருப்பாங்க, அதுல பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருப்பாங்க. சில பேர் நடிகராகி புகழ் பெற்று அந்த கிராமத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருப்பாங்க. சில இடத்துல வந்து கிராமத்துல வந்து ஒரு நல்ல நிகழ்வுகள் நடந்திருக்கும், அதனால வந்து ஃபேமஸ் ஆயிருக்கும். ஒரு சில சமயம் வந்து அந்த கிராமத்துல வந்து ஒரு கெட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஸோ அதனால வந்து அந்த கிராமம் வந்து ஃபேமஸ் ஆயிருக்கும். ஸோ இப்படிதான் இருக்கு. நாட்டுல வந்து லூக்கான்ற ஒரு கிராமம் ஒரு தொண்ணூறு வயது பெண்மணியால வந்து அந்த கிராமம் வந்து உலக அளவுல வந்து ஃபேமஸ் ஆச்சு. இந்த லூக்கான்ற கிராமத்துல வந்து ஆக்னஸ் கார்பகோவான்னு சொல்லி ஒரு பெண்மணி. சோ இந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி தான், பாட்டின்னு சொல்லலாம். இவங்க வந்து என்னன்னா விவசாய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்னன்னா யதார்த்தமா வந்து அங்கிட்டு கிட்ட அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கப்ப வந்து அங்க இருக்க தேவாலயத்துல ஒரு பெண்மணி வந்து படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் ஆச்சு. இன்ஸ்பிரேஷன் நானும் வந்து கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்க அந்த தொழில் நுணுக்கங்களை கத்துக்கிட்டாங்க. எப்படி வந்து கோடு வரைகிறது, வளைவு வரைகிறது, எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டாங்க. ஒரு தன்னுடைய வீட்டுல வந்து உள்ளேயும் வெளியிலையும் சரி நீல நிற பெயிண்டால அந்த மலர் ஓவியங்களை வரைகிறாங்க. அந்த ஓவியங்கள் வரைஞ்சு பார்த்தவங்களுக்கு வந்து என்னன்னா வீடு வந்து அந்த ஒரு வித்தியாசமான புதுசா இருக்கு, ஓவியம் நல்லா இருக்கு, அந்த பெண்மணியை பாராட்டுறாங்க. அப்போ நீங்களும் வந்து எங்க வீட்டுல வந்து வரைங்க அப்படின்றாங்க. சோ அவங்க வீட்டுல வந்து வெளியில வர இப்படி ஒண்ணு ரெண்டாவது ரெண்டு அஞ்சாவது பத்தாவது இப்படியே வந்து போய்கிட்டே இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அந்த கிராமத்துல அந்த பெண்ணுடைய பேர் வந்து என்னன்னா எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி இருக்கு. சோ இப்படி ஒரு ஸ்டேஜ்ல வந்து அங்க இருக்க வந்து தேவாலய நிர்வாகம் வந்து என்னன்னா எங்க சர்ச்சிலையும் வந்து வெளிப்புறத்துல வந்து எல்லாத்தையும் நீங்க தான் வரையணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த பெண்மணியும் மனமும் வந்து வந்து வரையறாங்க. அது வந்து ஒரு அர்ப்பணிப்போ ஒரு சேவையோட பண்றாங்க. பாத்தீங்கன்னா அந்த ஒரு அட்ராக்ஷன் வந்து ஒரு குவாலிட்டி இருக்கு. அதனால வந்து என்னன்னா அந்த கிராமம் வந்து என்னன்னா ஓவிய கிராமமா வந்து உலக அளவுல வந்து புகழ் பெறுது. ஏன்னா வந்து ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து கம்மியா இருந்துச்சு. அவங்க இருக்கிறப்ப வந்து என்னன்னா அவங்க வந்து மறைகிற ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா ஓரளவு அவங்க வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இந்த பெண்மணியால வந்து உலகம் முழுவதும் ஓவிய கிராமம் அப்படின்ற பேர் வந்து அந்த பெண்ணால வந்து கிடைச்சது. சோ என்னன்னா அவங்க இறந்த பின்பும் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பல பெரும்பாலான வீடுகள்ல அந்த பெண்மணி வரைந்த ஓவியம் தான் இருக்கு. சமீபத்துல வந்து அந்த பெண்மணி வரைந்த அந்த தேவாலய சுவர்ல வரைந்த ஓவியம் போட்டா வந்து ரீஷேர் பண்ணாங்க. அதனால திருப்பி வந்து ட்ரெண்ட் ஆச்சு.
வெற்றி பெறுறதுக்கு வந்து காரணம் தேவையில்லை. சிலர் வந்து என்னன்னா இளமையிலே வந்து வெற்றி பெறாங்க. அதாவது இளமையிலே ஓவிய போட்டியெல்லாம் சரி, நடிகராகவோ, ஸோ இப்படி தொழிலையோ சரி, வேற வேற வித்தியாசமான தன்னுடைய இந்த திருக்குறள்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கம்மியான ஏஜ்லயே வந்து அதிக அளவு திருக்குறள்லாம் மெமரி பவர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்ப வந்து என்னன்னா இந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா செக் குடியரசுல ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி தன்னுடைய ஓவிய திறமையால தன்னுடைய கிராமத்தை வந்து உலக அளவுல வந்து புகழ் பெற செய்திருக்காங்க.